ஏ முத்து முத்தா காத்திருச்சு வாடி உள்ள தொட்டு புட்டா தோஷமில்லே வாடி உள்ளே. தண்ணி கருத்திருச்சு உள்ள தவளை சத்தம் கேட்டிருச்சு. அடி தண்ணி கருத்திருச்சு உள்ள தவளை சத்தம் கேட்டிருச்சு. ஊரும் உறங்கிருச்சு நம்ம ஒதுங்க இடம் கிடைச்சிருச்சு. தண்ணி கருத்திருச்சு உள்ள தவளை சத்தம் கேட்டிருச்சு. மெதுவா தூறுது தூறல், அடை மேலே தெளிக்குது சாரல். ஏ ஏ ஏ ஏ ட்ரா. மெதுவா தூறுது தூறல், அதை மேலே தெளிக்குது சாரல். உடம்பும் எனக்கு சூடா இருக்கு. சில்லுன்னுதான் கொஞ்சம் நான் சேர்த்துக்கவா மஞ்ச, மத்ததுக்கா பஞ்ச, நீ மல்லிய பூ மஞ்ச, ரகசிய உறவிருக்கு நமக்கு. ஏ கிட்ட கிட்ட வந்து வந்து ஒட்டிக்கடி, அட்டைய போல் சட்டிடுதா கட்டிக்கடி. போடு தண்ணி கருத்திருச்சு உள்ள தவளை சத்தம் கேட்டிருச்சு. ஊரு உறங்கிருச்சு நம்ம ஒதுங்க இடம் கிடைச்சிருச்சு. தரிசா கிடக்குது பூமி, அட இதுக்கா படைச்சா சாமி போறா. அடி தரிசா கிடக்குது பூமி, அட இதுக்கா படைச்சா சாமி. நான் தான் உனக்கே தானே சித்ததுக்கா கொஞ்சம் நாமத்ததுக்கா கொஞ்சம் சொல்லிடவா மஞ்ச, இது வலிக்கவா கொஞ்சம். வாலிப வயசிருக்கு நமக்கு. ஏ காது காது வச்சது போல் பாடி உள்ள கண்ணு கண்ணு பேசுறப்ப பாசையிலே போடு தண்ணி கருத்திருச்சு உள்ள தவளை சத்த கேட்டிருச்சு. ஊரு உறங்கிருச்சு நம்ம ஒதுங்க இடம் கிடைச்சிருச்சு.
தன தன நானே தன்னானே தன தன நானே. நன்றி நன்றி நன்றி. கொட்டி வச்சுக்க. எனது மரியாதைக்குரிய சகோதரமாகிய அன்பு அண்ணன் தர்மர் அவர்கள் பாடலுக்காக அன்பளிப்படுத்துள்ளார்கள். நன்றி நன்றிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். மரியாதைக்குரிய அன்பு பெருந்தகை ராமநாதன் ஐயா அவர்கள் எனக்கு அன்பளிப்படுத்துள்ளார்கள். மற்றும் இங்கு வருகை தந்துள்ள அத்தனை கிராமத்தார்களுக்கும் அன்பு மரியாதைக்குரிய ராமநாதன் அன்பு ஐயா அவர்களுக்கும் என் சார்பாக கலைக்குழு நன்றி நன்றி கலந்த வணக்கம். அன்பு அண்ணன் தர்மர் அவர்களுக்கும் நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.